நல்லா தான் வேலை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு சமையல் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணுது. என்னமோ அப்படியே வாழ்க்கை கழியுது.
சரி.
இப்போ நமக்காக ஒன்றும் இல்லை, இன்றைக்கி போனாலும் ஒன்றும் இல்லை. அவர் நல்லா இருக்கீங்கன்ட்டு நிம்மதியாக போயிடலாம்.
ம்.
அவளுக்கு அதுவும் இல்லை வெள்ளையம்மாவுக்கு. இந்த பிள்ளை என்ன செய்ய, இன்னொன்று பொம்பளை பிள்ளையா போயிட்டு பெரியவா.
சரி அப்படின்ட்டு. இன்னைக்கு அவங்க சதாசிவ சித்தப்பா, காலைல சதாசிவ சித்தப்பா பைக்கை ஓட்டிகிட்டு வந்து என் பக்கத்தில் நின்றுட்டு, நீ இன்னும் சேமாதேவியில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கியா?
ஆ ஆ ஆ
அவர் இருக்காரு ரங்கராஜன், அவங்க அப்பா என் கூட தான் வேலை பார்த்தாரு.
ஆ
நீ எப்படி நடந்து போய்கிட்டு இருக்க, வண்டி என்ன மாரி ஓட்டி போகணும். 50 வயசு ஆகிடுச்சு, சேமாதேவி வரைக்கும்லாம் போக முடியாது என்னால், பஸ்ஸுன்னா சேஃப்டியாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு.
ஆ
சரி அப்படின்ட்டு.
ஆமாம். நெஞ்சுவலி வருதாம் அப்பப்பா.
ம்.
அவன் கணேசு சொல்கிறான் அப்பப்போ நெஞ்சு, ஏன்னா இப்போ இசிஜி கூட பார்க்க மாட்டேன்ட்டுல எங்கேயோ போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா கோயம்புத்தூர்லையா எங்கேயோ போய்.
ம். ம். கோயம்புத்தூர்லேயே.
அவன் சுரேஷ் அந்த பாடு படுத்துவான் பிள்ளைக்கு, வீட்டுக்குள்ளேயே யூரின் போக மோஷன்
ம்.
அங்கங்கே போக வைக்க, அவனுக்கு மோஷன் போகிறதுக்கு மருந்து கொடுக்கும், நிற்கிறதுக்கு மருந்து கொடுக்கும், அவனை போட்டு படாமல் படுத்தும் போல கத்தான்.
சரி சரி.
அது உங்கள் பொறுப்பில் விட்டுட்டு பேசாமல் இருக்கலாம்லாங்க.
ம்.
என்ன மருந்து மாத்திரையுமே ஒப்படைச்சிட்டு கொடுக்கன்னா கொடு, என்ன செய்யணுமா செய்யுங்க. அவனும் கீழே ஒன்றுமே கிடையாதான், ஃப்ரிட்ஜெல்லாம் திறந்து கிடந்து உடச்சி தள்ளிடுவானான்.
ம். ம்.
மாடியில் தான் சமையல் பண்ணி கீழே கொண்டாந்து சாப்பாடை கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். 10,000 ரூபா கொடுக்கா மொத்தத்தில்.
ம்.
சுரேஷையும் பார்த்து சமையலும் பண்ண 10,000. எனக்கு ஒன்றும் பிடிக்க மாட்டேங்குது சாப்பிடவும் இப்போம்லாம்.
ம்.
அது பூசணிக்காய் பச்சடி மாதிரி வச்சுக்கிடுவேன், அது 2 நாளைக்கு வந்துடும். பருப்பு வச்சுருப்பேன், இடையில ஏதாவது ஒரு வெண்டைக்காவோ எடுத்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணி எது எது வச்சாலும் ரெண்டு ரெண்டு நாளைக்கு வருது. நீ கொடுக்குறதே மிச்சம்தான் வருது.
ம்.
ஆனால் நீ கொடுத்துடாத. மாவு மட்டும் ஆட்டுறது.
ஆமாம், அரைச்சி கொடுத்து நாளைக்கு நான் அரிசி தான் ஒன்றுமே சாப்பாடு சாதத்துக்கு எல்லாம் இங்கே ஃபுல்லாக கொட்டை கொட்டை அரிசியாக தான் வச்சுருக்குறான்.
ஆ
என்ன பிராண்டு வாங்கினாலும் குண்டு குண்டாக தான் இருக்குது.
அதான் இப்போ குழைய மாட்டேங்க எனக்கு சாதம் மிந்தி குழையும், அந்தளவுக்கு இப்போ குழைய மாட்டேக்கு.
பொடி பொடி அரிசியாக முன்னாடி பொன்னி அரிசிலாம் பொடி அரிசியாக வரும்.
ஆமாம்.
நல்ல குக்கரில் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படியே இல்லை. திருநெல்வேலியில் தான் வாங்கணும். என்ன ஏதுன்னு விசாரித்து.